ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐநாத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே நிலா வந்துட்டு கவுன்சிலிங் போயிட்டு அவங்க எவ்வளோ சொன்னாலும் நிலா கேட்கவே இல்லை. எனக்கு பிடிவாதமாக டிவோர்ஸ் வேணும், செட் ஆகலை அப்படின்னே இருக்காங்க. ஸோ அவங்களும் வேறு வழி இல்லாமல் அதில் சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்து வந்து கோர்ட் இயரிங்காக போகும்போது நிலாவுக்கும் சோழனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு டிவோர்ஸ் கொடுத்துட போகிறாங்க. ஸோ அங்கே முடிச்சதுக்கப்புறமா நிலாவும் சோழனும் வந்துடுறாங்க. எங்கள் அண்ணன் மதியம் லஞ்ச் மட்டும்தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது, காலையில் இங்கே நம்ம சாப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் வராங்க. சோழன் நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் அவங்க சைன் பண்ணிட்டாங்களே, நிலா பிடிவாதமாக இருக்காரே, மாறவே மாட்டேன்றாளே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ரொம்ப வந்து அப்செட்டாகவே இருக்காங்க. இப்போது சாப்பிட போகிறாங்க. கவுன்சிலிங் போகும்போது அவங்க எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நிலா வந்து சோழன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, சும்மாவா, கவுன்சிலிங் என்ன இப்படி தானே கன்வின்ஸ் பண்ணி அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்றது தானே, எடுத்த உடனேலாம் டிவோர்ஸ் கொடுத்துட மாட்டாங்கல்ல அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட அவங்க கன்வின்ஸ் பண்ணதில் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் ஏமாந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க, அவங்க சொன்னதை வச்சு ஓ பெரியவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சொல்கிறாங்களே, நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் சேர்ந்து வாழ்ந்தா என்ன அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்களே, ஏங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துடலாமா அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நிலா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. ஆமாங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ண வந்துட்டு இப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற ஜோடி நாமளாக மட்டும்தான் இருப்போம், டிவோர்ஸ் பண்ணுறதே பிரியறதுக்காக தான், ஆனால் இப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு யாருக்குங்க தைரியம் வரும், அதனால தான் நம்மளை பார்த்து எல்லாருமே இவங்க எதுக்காக பிரியிறாங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு மட்டும்தானே தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. அதை வச்சு அவங்க லவ் மேரேஜ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஏன் பிரிறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க இல்லைங்க. அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா என்ன அப்படின்னு நிலா கிட்ட கேட்குறாங்க சோழன் வந்துட்டு. இதை கேட்ட உடனே நிலா நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், எனக்கு எதுவுமே புரியல, எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்கள், சேர்ந்து வாழ்ந்தா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், எதுக்குங்க இப்போ இந்த டிவோர்ஸ் எல்லாம், ஏன் என்னை உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குங்க, ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து கேட்கவும், ஏங்க என் கழுத்தில் நீங்கள் தாலி கட்டிட்டீங்க அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்காகலாம் நீங்கள் என் கூட சேர்ந்து வாழணுன்ற அவசியம் ஒன்றும் இல்லைங்க, உங்களோட லைஃப் இது, உங்களுக்கான சுதந்திரம் இதில் கிடைக்கணும், இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா சொல்லவும், இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த விஷயத்த முதல்ல விட்டுருங்க, இங்கே பாருங்கள், நான் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்றதுக்காகலாம் வந்துட்டு நான் வந்துட்டு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படலை, உண்மையிலேயே முதல் முதல்ல பார்த்தப்போ உங்களை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட எப்படியாச்சும் சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். சப்போஸ் அப்போ தான் உங்களுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கல, இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு ஹெல்ப் கேட்டிங்க. சரி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அது வந்துட்டு இப்படி முடியும்னு நான் எதிர்பார்க்கலங்க. ஆனால் இது வந்து எனக்கான ஒரு சந்தர்ப்பம். நம்ம நிலாவை பிடிச்சிருக்கு, விரும்பணும், அதுக்காக தான் இந்த கல்யாணத்தை கடவுள் நடத்தி வைக்கிறாரு அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு தாங்க நான் வந்துட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதே இப்போது அப்படியே வந்து நிரந்தரமாக வாழ்நாள் முழுக்க சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நீங்கள் தான் வந்துட்டு என்னை பிடிக்கவே இல்லை, நான் என்னமோ உங்கள் கழுத்தில் பிடிக்காத தாலி கட்டினேன், இதிலேருந்து சோழனை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கீங்க. இதோ வரும்போது கூட சேரனும் கூட சொல்லிச்சு, ஆனால் அவருக்கு எனக்கு பிடிக்கலை, அவருக்கும் எனக்கும் செட் ஆகலை, விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதெல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுங்களா? சோழனை எனக்கு பிடிக்கல, நான் அவர் அந்த மாதிரி நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை எங்கே போய் என்னால் கோவத்தை வெளிக்காட்டிக்கிறதுனே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டம் வரும். நீங்கள் அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குங்க அப்படின்னெல்லாம் வந்து சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா இதெல்லாத்தையும் கேட்டு ஷாக்கில் இருக்காரு. சோழன் வந்துட்டு நம்மளை வந்துட்டு இந்த அளவுக்கு அவரோட மனசில் நினச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் நான் உங்களை வந்துட்டு பிடிக்கல அப்படின்னு தாங்க நான் வந்துட்டு இதிலேருந்து உங்களை டிவோர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்னமோ என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா? இவ்வளோ ஆனதுக்கப்புறமும் டிவோர்ஸ் கேஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இதுக்கு மேலே நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஸோ ப்ராப்பராக எல்லாமே பண்ணியாச்சு, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. பாருங்க, அது எல்லாத்தையும் விடுங்க. முதல்ல உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்துட்டு என்னை விரும்புகிறீங்களா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதை டிவோர்ஸை எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் இதே ஒரு காரணமாக வச்சு பிரியணும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்லவும், இல்லைங்க அது வந்து அப்படின்னு இங்கே பாருங்கள், நான் ஆரம்பத்துலேருந்தே தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் டிவோர்ஸ் இப்போ வேணுமா வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் கேட்கவே இல்லை, டிவோர்ஸ் பண்ணியே ஆகணும்னு பிடிவாதமாக இருந்தீங்க. இப்போ வந்து முன்னாடியே சொல்லியிருந்தா ஆகும் அப்படின்னு சொன்னால் என்னங்க அர்த்தம் அப்படின்னு எங்கள் சோழன் வந்து கேட்கவும், ஏங்க அப்போல்லாம் உங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பிடிக்காத விருப்பம் இல்லாத நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்க, நீங்கள் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தாங்க நாங்கள் டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். ஆனால் உங்கள் மனசில் நான் இருக்கேன்றது எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்கள் அதை வெளியில் சொன்னால் தானே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நான் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டு இருப்பேன்ல, அதை சொல்லாமல் நீங்கள் இப்போ வந்து சொன்னால் நான் என்னங்க பண்ண முடியும்? அதை தான் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லவும், இப்போ எங்கள் சோழனுமே இருந்துக்கிட்டு, அது எல்லாத்தையும் விடுங்க, அதான் இப்போ சொல்லிட்டேன் இல்லைங்க, இந்த டிவோர்ஸ் எல்லாம் வேணாங்க, நான் போயிட்டு இப்போவே எங்களுக்கு டிவோர்ஸில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேங்க. அப்புறம் இந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் ஆகிடும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி கோர்ட்டில் திருப்பி கொடுத்துருவாங்க. நமக்கான மேரேஜ் சர்டிஃபிகேட்டையும் முறைப்படி ப்ராப்பராக வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நிலா இதை எல்லாத்தையும் கேட்டு பயங்கர ஷாக்கில் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, திடீர்னு இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. ஏங்க அமைதியாகவே இருக்கீங்க, என்ன வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், நீங்கள் அப்படி தானேங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவர் நான் வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கல, அவருக்கும் எனக்கும் செட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்களே, என்னங்க நான் டிரைவராக இருக்கேன், எங்கள் வீடு சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா அப்படின்னெல்லாம் வந்து சோழன் வந்து கேட்கவும், ஏங்க இதெல்லாம் ஒரு காரணமே இல்லைங்க, நான் கோர்ட்டில் கூட அதுதானே சொன்னேன், அந்த மாதிரி எண்ணத்துலலாம் நான் இல்லைங்க, அப்படி இருந்திருந்தா நான் முதல்ல அந்த வீட்டில் தங்கியிருப்பேனா, இதெல்லாம் ஒரு காரணமே இல்லைங்க, நான் எப்பயுமே வந்து ஏழை பணக்காரன் அந்த வித்தியாசத்தெல்லாம் நான் பார்க்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்லவும், அப்புறம் வேறு என்னங்க, நான் சம்பாதிக்கிறேன், எங்கள் வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சேரண்ணன் என் அண்ணனுங்க என் தம்பிங்க எல்லாரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட வீட்டு சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும் போது நீங்கள் அப்படி என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, எங்கூட சேர்ந்து வாழலாம் இல்லை, இப்போதைக்கு மட்டும்தானே என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவேன், அப்புறம் உங்களை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேங்க, என்ன வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலையா, என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்னெல்லாம் வந்து சோழன் வந்து கேட்கவும் நிலா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நிறையெல்லாம் யோசிக்காதீங்க ப்ளீஸுங்க, அந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இங்கே பாருங்கள், அந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது எனக்கு வந்து சந்தோஷம்தான், அது வந்துட்டு நீங்கள் என்னுடைய மனைவியாக அங்கே வாழணும்னு எனக்கு ஆசைங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு எல்லாரும் தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. 4 ஆம்பளைங்க இருக்கிற வீட்டில் ஒரு பொம்பளை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் சொல்கிறத சொல்கிறேங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போது டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அந்த வீட்டில் நீங்கள் எந்த ஒரு உரிமையும் இல்லாத இருந்தீங்க அப்படின்னா உங்களை இன்னுமே எல்லாமே வந்து கேவலமாக பேச ஆரம்பிச்சிருவாங்கங்க. வேணாங்க ப்ளீஸுங்க, என்னோட மனைவியாக நீங்கள் அந்த வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கௌரவமாக இருக்கலாம், உங்களுக்கு அங்கே இருக்கிறதுல அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா இது உங்களுக்கு தாங்க சிக்கலாக போய் முடியும். அது உங்களுக்காக நான் யோசிச்சு பேசுகிறேங்க. என்னை பிடிச்சிருக்குல்ல, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, என் கூட சேர்ந்து வாழ மாட்டீங்களா அப்படின்னு சோழன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க நிலா கிட்டே திரும்ப திரும்ப. சோழனுமே இருந்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு கட்டாயத்தில் நிலா வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோழன், எங்க இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் எப்படி கேட்குறதுன்னு தெரியலங்க, ப்ளீஸுங்க யோசிக்காதீங்க, சரின்னு சொல்லுங்கள். பல்லவனுமே உங்களை வாய் நிறையா அண்ணி அண்ணி அப்படின்னு கூப்பிட்றான். என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டா அப்புறம் நீங்கள் எந்த உரிமையில் அந்த வீட்டில் இருப்பீங்க? பல்லவன் எப்படி உங்களை அண்ணின்னு கூப்பிடுவான்? அதுக்கப்புறம் உங்களை எந்த மாதிரி உறவில் அவன் நினைப்பான்? அதுக்காக தாங்க சொல்கிறேன். உங்களை எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, எனக்குமே உங்களை பிடிச்சிருக்கு. நீங்கள் இப்போ என்னை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த ஒரு வார்த்தையில தான் தாங்க இருக்குது. நான் பண்ணுற விஷயம் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிக்கலையா? நான் ஆரம்பத்தில் போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் எதுக்காக அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். வேற என்னங்க என்கிட்ட பிடிக்கல? நான் ஏதாச்சும் தப்பு பண்ணுறேன்னா என்ன பண்ணுறேன், ஏது நான் பண்ணுறது ஏதாச்சும் பிடிக்கலையா? நீங்கள் சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் உங்களுக்காக நான் மாற்றிக்கிறேன். ஆனால் நீங்கள் என் கூட இருக்கணுங்க, நான் உங்களுக்கு டிவோர்ஸ் தரமாட்டேன், இதில் நான் உறுதியாக இருக்கேங்க அப்படின்னு சோழன் கடைசியாக முடிவாக சொல்லிடுறாரு. நிலா என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க சொல்லுங்கள், ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லுங்கள். சரி இல்லை பிடிச்சிருக்கு பிடிக்கல ஏதாச்சும் சொல்லிடுங்க. நான் உங்களை கம்பல் பண்ணலைங்க. நீங்கள் பிடிக்கலனாலும் எனக்கு ஓகே தாங்க. இது வரைக்கும் நீங்கள் கேட்டதை எல்லாத்தையும் நான் பண்ணியிருக்கேன். இப்போது நீங்கள் டிவோர்ஸ் கேட்டீங்க அப்படின்னாலும் இதையும் நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன். அதுக்கப்புறம் வேற எதுவும் இல்லைங்க, உங்களை நினச்சிக்கிட்டே நான் அப்படியே இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி எங்கள் சோழன் வந்து சொல்லவும், இப்போ நிலா யோசிச்சு நம்மளுக்காக அவர் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு, அவருடைய லைஃபையே வந்து எனக்காக ஸ்பாயில் பண்ணியிருக்காரு, அவருக்கு என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சோழனை நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு தான் வந்து இந்த வீட்டில் இவ்வளோ நாளாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஊர் உலகம் அப்படி தான் நம்புது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பா அம்மா எல்லாருமே நம்ம சோழனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் கல்யாணம் நடந்துச்சு, இந்த மாதிரி கட்டாயத்துக்காக தான் நம்ம இங்கே இருக்கோம். இப்போ டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் விட மாட்டாங்க, நம்மளை வந்துட்டு எப்படியாச்சும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நிலா யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தாஸ் மனோகர் அப்படி அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சால் நிலாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நிலா நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சரி, இதுக்கு மேலே வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோழன் இதை கேட்ட உடனே என்னங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சரிங்க, நீங்கள் சொல்கிறதுக்காக நான் ஓகே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க பார்த்தீங்களா, திரும்பவும் நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்கிறீங்க, என்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்கள் மனசார சொல்லுங்கள் அப்படின்னு இங்கே வந்து சோழன் கேட்கவும், ஆமாங்க உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை எனக்கு பிடிக்காமலாம் இல்லை, நீங்கள் எனக்காக ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், யாருன்னே தெரியாத என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து எனக்காக எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற போது ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருந்துச்சு. இப்போ உண்மையிலே நான் உங்கள் மனசில் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் நான் வந்து எப்படிங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியும்? சரிங்க உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, இப்போ எனக்காக நீங்கள் எல்லாமே என்னை பிடிச்சதா செஞ்சுருக்கீங்க அப்படின்னு எனக்கு இப்போ புரியுது அப்படின்னு இங்கே நிலா வந்து சொல்ல உடனே சோழனுக்கு அவ்வளோ சந்தோஷம், உண்மையிலேயே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்ல உடனே பயங்கர சந்தோஷத்தில் அப்படியே அங்கேயே எழுந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க ஏங்க இது ஒரு ஹோட்டலுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓ சாரி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் உக்காந்துடுறாங்க. ஏங்க இது கனவா நினவான்னு என்னால் நம்பவே முடியலங்க அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கவோ நிலா பிடிச்சி சோழனுடைய கையை லேசாக திருக்குறாங்க. ஏங்க என்னங்க அப்படின்னு சோழன் கேட்கவும், இல்லை கனவா நினவான்னு தெரிலன்னு சொன்னீங்களே அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க உங்களுக்கு ரொம்ப குறும்புதாங்க அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு உங்களை விடவா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க.
நீங்கள் என்னை கலாய்ச்சதை விடவா நான் உங்களை கலாய்ச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி நிலா சோழன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க எங்க சாரிங்க, இது எல்லாமே நான் உங்கள் மேலே இருக்கிற உரிமையிலையும் அக்கறையிலையும் தாங்க பண்ணேன். உங்களை வேணும்னே கிண்டல் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் எதுவுமே சொல்லலையே. சாதாரண ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்திருந்தா இதெல்லாம் நடக்கிறது கேஷுவலாக தானங்க இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எங்கள் நிலா கிட்ட வந்து சோழன் சொல்லவும் நிலாவுமே எல்லாமே புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிலாவும் சோழனும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. சரிங்க வீட்டுக்கு போகலாமா? அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அண்ணனும் பல்லவன் பாண்டியன் இவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் என் கூட சேர்ந்து வாழ சம்மதம் சொல்லிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கிளம்பலாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சோழனும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஸோ இங்கே சேரன் வீட்டில் வந்துட்டு ரொம்ப வந்து பதப்பதப்பாக வந்து வேலைக்கு கூட போகாமல் ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இந்த பிள்ளைங்க டிவோர்ஸ் கேஸ் விஷயமா போச்சு, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இங்கே ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து அதாவது பல்லவனுமே வந்துடுறாங்க. ஸோ பாண்டியனும் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. நிலாவும் சோழனும் காலையில் போனவங்க இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இங்கே நிலா வந்துட்டு ஓகே சொன்ன சந்தோஷத்தில் சோழன் நிலாவை நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் அங்கங்கே வந்து கூட்டிகிட்டு போய் நிலாவுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நிலாவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும், இவ்வளோ நாளாக நிலா நம்மளை பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாமையே இவ்வளோ குழப்பத்துலேயும் பாதி காலத்தை ஓட்டிட்டோம். இதுக்கப்புறமாச்சு நம்ம நிலா பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா நிலாவுக்கு பிடிச்சதை செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சோழன் வந்துட்டு நிலாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஏங்க நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் போயிட்டு நிலாவுக்காக பூ வாங்கிட்டு வராரு, வளையல் வாங்கிட்டு வராரு. இதெல்லாம் பார்த்த உடனே நிலா இதெல்லாம் எதுக்கு வாங்குறாரு அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஸோ காருக்கு வந்ததுக்கப்புறமா தெரியுது இது நிலாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க உங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும், என்னங்க நிஜமாவே எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமாங்க ஒரு மனைவிக்காக இதை கூட பண்ணலைன்னா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் இப்போ நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எங்க பிடிக்காமையேங்க இவ்வளோ நாளாக உங்க கூட நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், இப்போ இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும் நிலா சரிங்க நீங்களே இந்த பூவை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சோழன் வந்துட்டு நிலா வந்து பூ வச்சு விடுறாங்க. ஸோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க ரெண்டு பேரும். வளையல் எல்லாம் வந்து நிலாவுக்கு சோழனே வந்து போட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாரும் டென்ஷனாக இருக்காங்க. இங்கே சோழனும் நிலாவும் வர்றதை பார்த்த உடனே இவங்க சந்தோஷமாக வராங்களா, இதை பார்த்த உடனே என்னென்ன டிவோர்ஸ் கொடுத்துருந்தா சோழனை முகமே வேற மாதிரி இருந்திருக்கும், சோழனை பார்த்தா அப்படி தெரியலையே சந்தோஷமாக வருது, இல்லைண்ணா வேற என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு பல்லவன் கரெக்டாக வந்து கெஸ் பண்ணி சொல்லிடுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமா வாப்பா நிலா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா போன வேலை என்ன ஆச்சு அப்படின்னு தயக்கத்தோடயே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துக்கிட்டு, அண்ணே இல்லைண்ணே எதுவுமே நடக்கலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொன்ன உடனே சேரனுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. என்னென்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சோழனும் சேரன்கிட்டையும் அவங்க ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணா, நிலா சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? போன வேலை ஆகலை அப்படின்னா நாங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொன்ன உடனே, என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண தானே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் வந்து கேட்குறாரு. அதுக்கு சோழன் இருந்துக்கிட்டு, அண்ணா இன்னுமாண்ணா உனக்கு புரியல, நிலா டிவோர்ஸ் வேணான்னு சொல்லிட்டானே, நிலாவுக்கு என் கூட சேர்ந்து வாழ சம்மதம் தானே, நான் நிலா கிட்ட எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும் எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமா இருக்குது. ஏ சோழா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கே அமைதியாகவே வெக்கப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நிலா, சோழன் சொல்றதெல்லாம் உண்மையா, நீ அவங்க கூட சேர்ந்து வாழ சம்மதம் சொல்லிட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஏப்பா இதே தானே நான் உங்ககிட்ட கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பேசினேன், அப்போ நீ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா அவர் நான் எந்த சூழ்நிலையில இப்படியெல்லாம் நடந்துச்சுன்றது தெரிஞ்சு அவர் எனக்காக கஷ்டப்படுறாருன்னு தானே நான் அவருக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவருக்கு என் மேலே விருப்பம் இருக்கிற விஷயத்த நீங்கள் யாருமே என்கிட்ட சொல்லலையே, ஏன் அவருமே சொல்லலையே, இப்போ தானே என்கிட்ட சொல்கிறாரு. அது சொல்லியிருந்தா நான் ஆரம்பத்தில் ஏதாச்சும் முடிவு எடுத்திருப்பேன் இல்லைண்ணே, டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்காது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்ன உடனே, எப்படியோப்பா நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீயும் சோழனும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான்ப்பா என்னுடைய ஆசை. இப்போ உங்கள் ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் சொல்கிறாரு. அடுத்தது வந்துட்டு இங்கே பல்லவனுமே அணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு சேரன் சோழனையும் போயிட்டு கட்டி பிடிச்சி ஸோ பல்லவன் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் ஒரு வழியாக நீ நினைச்சதை சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனுமே கூட ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு நிலா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அப்புறம் இங்கே சேரன் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சரிப்பா நிலா, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, அதான் நீயும் சொல்லணும் புரிஞ்சுக்கிட்டீங்களப்பா, இதுக்கப்புறம் நீ எதுக்குப்பா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்ட உடனே, என்னென்ன நான் இப்படி இருக்கிறது என்னென்ன உங்களுக்கு பிரச்சனை, என்னென்ன பிடிக்கல அப்படின்ற மாதிரி நிலா கொஞ்சம் பயந்து மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இல்லைப்பா இங்கே பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உன் கழுத்தில் தான் தாலி இல்லையேப்பா, நீ அதை சோழன் கிட்ட கழட்டி கொடுத்துட்டியே, அதை இப்போவே சோழன் கையால் உன் கழுத்தில் நீ சாமி முன்னாடி போட்டுக்கலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு சேரன் சொல்லவும் இங்கே நிலாவுமே யோசிச்சு சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த தாலியை நிலா கழுத்தில் போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. ஸோ சாமி முன்னாடி சோழனே நிலாவுக்கு தன் கையாலே அந்த தாலிகளை போட்டு விடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ப்ராப்பராக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகிட்டாங்க. இதை நினச்சி மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Friends, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.